அம்மா, எங்கம்மா கிளம்புறீங்க? காலையிலேயே தலைலாம் வாடுறீங்க.
இது என்னோட உடம்பு, நான் தலை வாரதுனால உனக்கு என்னடா பிரச்சனை?
என்ன ஷாம், என்னாச்சு? ஏன் இப்படி பேய் அறைஞ்ச மாதிரி நிக்கிற?
இல்ல, ஒண்ணும் இல்ல.
சரிப்பா, வரண்டா செல்லம்.
அட, அம்மா கிச்சன்ல இல்ல போல.
தாலிஷ், என்னப்பா வேணும்? வந்துட்டு பேசாம போற?
அது ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் தரீங்களா?
பால் தானே, நீ போப்பா, எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா.
ஏய், உனக்கு பாலா வேணும்? உன்னால பால் குடிக்காம இருக்க முடியாதா?
தாலிஷ், அம்மா பால் காசு எடுத்துட்டு வரேன், ஏன் பயந்துட்டு அங்கேயே நிக்கிற?
இல்ல, எனக்கு பாலும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுமா. Thanks.
இந்தா ஷாம் தண்ணி.
அம்மா, இப்போ நீங்க தானே வந்து தண்ணி கொடுத்தீங்க?
இல்ல ஷாம், நான் இப்பதான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
நீங்க குடுக்கலையா? அப்ப வேற யார் எனக்கு தண்ணி குடுத்துருப்பா? அம்மா, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றான், நான் வெளியே போய் பேசிட்டு வந்துடுறேன். நீங்க அது வரைக்கும் இங்க உட்காருங்க.
ம் சரிப்பா, நீ போய் பேசிட்டு வா.
சரிடா, நாளைக்கு எக்ஸாம்க்கு என்னெல்லாம் வருதோ நான் உனக்கு போட்டோ எடுத்து அனுப்பிடுறேன். ம். தாலிஷ், இங்க கொஞ்சம் வாப்பா.
என்னாச்சுன்னா?
அங்க பாருப்பா.